இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். நெடுஞ்சாலையில் சத்தத்தை குறைக்க சுவிஸ் நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. சூரிச் விமான நிலையத்தில் பதினைந்து கிலோ போதைப் பொருளோடு ஒருவர் கைது. சுவிஸ் நிறுவனங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தியவர்கள் தாய்லாந்தில் கைது. அரசியல்வாதிகளின் சம்பள அதிகரிப்பை நிராகரித்த சூரிச் மக்கள். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற முக்கிய வாக்கெடுப்புகள், மக்கள் முடிவு என்ன? சூரிச்சில் ஆபரண கடையை அடித்து நொறுக்கிக் கொள்ளை, குற்றவாளிகள் தப்பியோட்டம். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் அரசியல்வாதிகளின் சம்பள அதிகரிப்பினை சூரிச் மக்கள் எதிர்த்து வாக்களித்துள்ளனர். அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்படும் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட பொது வாக்கெடுப்பில் இவ்வாறு மக்கள் தங்களது தீர்மானத்தையும் வெளியிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் ஐம்பத்தி இரண்டு வீதமானவர்கள் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படக்கூடாது என தெரிவித்துள்ளனர். சூரிச்சைச் சேர்ந்த சுமார் நாற்பத்தி ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பது பேர் சம்பள அதிகரிப்பை எதிர்த்தும் முப்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தொரு பேர் சம்பள அதிகரிப்பினை ஆதரித்தும் வாக்களித்தனர். தற்போது சராசரியாக வழங்கப்படும் பதினாறாயிரம் சுவிஸ் பிராங்குகளை இருபத்தி இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளாக அதிகரித்துக் கொள்ளும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு எனினும் இந்த ஆண்டு சம்பளத்தை அதிகரிக்கக்கூடாது என மக்கள் தெரிவித்துள்ளனர். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முயற்சித்துள்ளனர். எனினும் இந்த முயற்சி தோல்வி அடைந்துள்ளமை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் நிறுவனங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்திய நான்கு ஐரோப்பிய ஹேக்கர்களை தாய்லாந்து அதிகாரிகள் ஃபூகெட் என்ற இடத்தில் வைத்து கைது செய்துள்ளனர். இவர்கள் பதினேழு சுவிஸ் நிறுவனங்கள் மீது ரான்சம்வேர் தாக்குதல்களை நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய இரு நாடுகளாலும் தேடப்படும் சந்தேக நபர்கள் தங்கள் சைபர் குற்றங்கள் மூலம் வணிகங்களுக்கும் பிட்காயின் உரிமையாளர்களுக்கும் குறிப்பிடத்தக்க நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. தாய்லாந்தின் சைபர் குற்றப்புலனாய்வு பணியகம் தலைமையிலான ஃபூகெட் போலீஸ் மற்றும் குடிவரவு அதிகாரிகளோடு இணைந்து கூட்டு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கைதுகள் நடந்தன. சந்தேக நபர்கள் ஃபூகெட்டில் இருப்பது குறித்து சுவிஸ் சட்டமலாக்க அமைப்புகள் தாய்லாந்து அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சந்தேக நபர்கள் ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அக்டோபர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதினேழு சுவிஸ் நிறுவனங்களின் கணினி நெட்வொர்க்குகளை தாக்க போப்போஸ் ரான்சம்வேரை பயன்படுத்தினர்.
சோதனைகளின் போது நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆதாரங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். அவற்றில் சைபர் தாக்குதல்களை நடத்த பயன்படுத்தப்படும் மடிக்கணினிகள், பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது கூட்டாளிகளுடனான தொடர்பு பதிவுகளை கொண்டிருக்கக்கூடிய ஸ்மார்ட் போன்கள், டிஜிட்டல் பணப்பைகள் என்பன அடங்கும். சுவிஸ் மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் இருவரும் அவர்களுக்கு எதிராக கைது வாரண்டுகளை பிறப்பித்திருந்ததால் ஹேக்கர்கள் ஏற்கனவே இன்டர்போலின் தேடுதல் பட்டியலில் இருந்தனர். சுவிஸ் கூட்டமைப்பு சந்தேக நபர்களை சுவிட்சர்லாந்தில் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் வகையில் தாய்லாந்து சந்தேக நபர்களை ஒப்படைக்க வேண்டும் என்று முறையாக கோரியுள்ளது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாடு கடத்தல் கோரிக்கையை செயற்படுத்த தாய்லாந்து சட்டமலாக்க முகமைகள் இப்போது சர்வதேச கூட்டாளிகளோடு இணைந்து செயற்படுகின்றன. அங்கீகரிக்கப்பட்டால் நான்கு ஹேக்கர்களும் சுவிட்சர்லாந்திற்கு நாடு கடத்தப்படுவார்கள் என கூறப்படுகிறது. அங்கு அவர்கள் சைபர் குற்றம், ஹேக்கிங் மற்றும் நிதி மோசடி ஆகியவற்றுக்கான விசாரணையை எதிர்கொள்வார்கள். இந்த வழக்கு ரான்சம்வேர் தாக்குதல்களின் அதிகரித்து வரும் அச்சுறுத்தலையும் எல்லைகளை தாண்டி செயற்படும் சைபர் குற்றவியல் நெட்வொர்க்குகளை எதிர்த்து போராடுவதில் உலகளாவிய ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் எடுத்து காட்டுகிறது. சூரிச் மாகாணத்தில் உள்ள குஸ்நாக்ட் மற்றும் சொலிகோன் ஆகியவை சுவிட்சர்லாந்திலேயே வாழ்வதற்கு அதிக செலவு பிடிக்கும் இடங்கள் என அழைக்கப்பட்டன. தற்போது வாழ்வதற்கு அதிக செலவு பிடிக்கும் இடம் எனும் பெருமை அந்த இடங்கள் இழந்துள்ளன. அவை முன்பு தங்க கரை என்று அழைக்கப்பட்ட நிலையில் தற்போது கிளிக்பர்க் மற்றும் தல்வில் எனும் இடங்கள் அதிக விலை மதிப்புள்ளவை ஆகிவிட்டன. அதற்கு முக்கிய காரணம் வெளிநாட்டவர்கள், குறிப்பாக ஜெர்மனியர்கள் அங்கு வீடுகள் வாங்க போட்டியிடுவதாகும். தற்போது கிளிக்பர்க் மற்றும் தல்வில் எனும் இடங்களில் நிலத்தின் விலை சதுர மீட்டர் ஒன்றுக்கு சுமார் முப்பத்தையாயிரம் சுவிஸ் பிராங்குகளாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட இந்த பகுதியில் வெளிநாட்டவர்கள் வீடுகளை வாங்க அதிக போட்டி போடுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுச்சூழல் மற்றும் குறைந்தபட்ச ஊதிய முன்முயற்சிகள் உட்பட பல திட்டங்களை சுவிஸ் வாக்காளர்கள் நிராகரித்தனர். ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினொன்று அன்று சுவிஸ் வாக்காளர்கள் சுற்றுச்சூழல் பொறுப்பு முயற்சியை தீர்க்கமாக நிராகரித்தனர். மேலும் இரண்டு பிராந்தியங்களில் குறைந்தபட்ச ஊதியத்தை அறிமுகப்படுத்தும் முயற்சிகள் உட்பட பல மண்டல திட்டங்களை நிராகரித்தனர். சுவிட்சர்லாந்தில் கடுமையான சுற்றுச்சூழல் விதிமுறைகளை விதிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் பொறுப்பு முயற்சியை அறுபத்தி ஒன்பது தசம் ஒன்பது வீத வாக்காளர்கள் நிராகரித்தனர். இந்த திட்டம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்களை இறுக்கவும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கான அரசாங்க பொறுப்பை அதிகரிக்கவும் முயன்றது. இருப்பினும் இந்த முயற்சி வணிகங்களுக்கு பொருளாதார சவால்களை உருவாக்கும் என்றும் நுகர்வோருக்கு அதிக செலவுகளுக்கு வழிவகுக்கும் என்றும் எதிர்ப்பாளர்கள் வாதிட்டனர். பாசல் லேண்ட் மற்றும் சொலத்தோன் ஆகிய கண்டோன்களில் உள்ள வாக்காளர்கள் குறைந்தபட்ச ஊதிய முன்மொழிவுகள் குறித்து முடிவு செய்தனர். பாசல் லேண்ட் ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தி இரண்டு சுவிஸ் பிராங்குகள் குறைந்தபட்ச ஊதியமாக நிர்ணயிக்கும் திட்டத்தை ஐம்பத்தி ஒன்று தசம் நான்கு வீத வாக்காளர்கள் நிராகரித்தனர். சொலத்தோன் ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தி மூன்று சுவிஸ் பிராங்குகள் என்ற இதேபோன்ற முன்மொழிவை ஐம்பத்தி எட்டு தசம் ஒரு வீதம் நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள்.
ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து எட்டாயிரத்து ஐந்து ஜூரிச். பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெடரல் ஆஃப் சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகத்தின் அதிகாரிகள் சூரிச் விமான நிலையத்தில் ஒரு பெரிய அளவு கஞ்சா போதைப் பொருளை கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். இருபத்தி ஏழு வயதான ஒரு பிரெஞ்சு குடிமகன் பாங்காக்கிலிருந்து ஒரு விமானத்தில் சூரிச்சில் இறங்கினார். அங்கிருந்து பாரிஸ் செல்ல விரும்பினார். ஆனால் அவரது போக்குவரத்து பொதிகளை வழக்கமான சோதனையின் போது சுங்கத்துறை அதிகாரிகள் பதினைந்து கிலோகிராம் போதைப் பொருளை அவரது சூட்கேஸ்களில் மறைத்து வைக்கப்பட்டதை கண்டுபிடித்தனர். போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட பிறகு சந்தேக நபர் சூரிச் கண்டோனல் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அதிகாரிகள் உடனடியாக அந்த நபரை கைது செய்து நேர்காணல் நடத்தினர். பின்னர் அவர் பொறுப்பு அரசு வக்கீல் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டார். இது இப்போது மேலும் சட்ட நடவடிக்கைகளை ஆராய்ந்து வருகிறது. போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக சுவிஸ் சுங்க மற்றும் எல்லை அதிகாரிகள் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதை இந்த வழக்கு மீண்டும் ஒருமுறை காட்டுகிறது. சட்டவிரோதமாக போதைப்பொருள் கடத்தலை தடுக்க குறிப்பாக சர்வதேச விமான நிலையங்களில் வழக்கமான பேக்கேஜ் சோதனை முக்கியமானது என்பதையும் இந்த சம்பவம் சுட்டிக்காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் அண்மையில் பெடரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கோர்ட் பல குடியிருப்பாளர்களை மகிழ்விக்கும் ஒரு முடிவை எடுத்தது. ஆனால் ஓட்டுநர்களிடையே இந்த முடிவு விவாதத்தை ஏற்படுத்துகிறது. பாசலுக்கு அருகிலே ஒன்பது நெடுஞ்சாலையில் ஒலி மாசுபாட்டை குறைக்க அதிகபட்ச வேகம் பத்து மணி முதல் காலை ஏழு மணி வரை மணித்தியாலத்துக்கு நூறு கிலோமீட்டரிலிருந்து மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டராக குறைக்கப்படும் என்பதே அந்த முடிவாகும். போக்குவரத்து இரைச்சல் குறித்து நீண்ட காலமாக புகார் அளித்த குடியிருப்பாளர்களின் வழக்கின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் அவர்களுடன் உடன்பட்டு இரைச்சல் பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை வலியுறுத்தியது. இதை பெடரல் ரோட்ஸ் ஆபீஸ் செய்தி தொடர்பாளர் ஜெரோம் ஜாக்கி உறுதிப்படுத்தினார். வேகத்தை குறைப்பதன் மூலம் நூற்றுக்கணக்கான குடியிருப்பாளர்கள் நன்றாக தூங்க முடியும். ஏனெனில் இரவில் தெரு சத்தம் கணிசமாக குறையும். குடியிருப்பாளர்கள் இந்த முடிவை வரவேற்கும் அதே வேளையில் ஆட்டோமொபைல் லாபி பிரதிநிதிகள் கவலைகளை வெளிப்படுத்துகின்றனர். ஆட்டோமொபைல் கிளப் ஆஃப் சுவிட்சர்லாந்தின் தலைவர் ஆண்ட்ரியாஸ் டூர் இந்த தீர்ப்பு மற்ற நெடுஞ்சாலை பிரிவுகளுக்கு முன்னோடியாக மாறக்கூடும் என்று எச்சரிக்கிறார். பிற நெடுஞ்சாலைகளும் நகர்ப்புறங்கள் வழியாக செல்கின்றன. எல்லா இடங்களிலும் வேக வரம்பை மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டராக குறைத்தால் இது நீண்ட காலத்துக்கு போக்குவரத்து இடையூறுகளுக்கு வழிவகுக்கும் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் ஆர்கோ மஹ்லினில் வசிப்பவர்கள் ஒரு சந்தேகத்துக்கிடமான நபர் கார் கதவுகளை திறக்க முயற்சிப்பதாக போலீஸ் அவசர அழைப்புக்கு புகார் அளித்தனர். இதைத் தொடர்ந்து அதிகாலை ஒன்று நாற்பத்தைந்து அளவில் பல ரோந்துகளோடு வந்த போலீசார் ஆரம்பத்தில் தேடுதல் நடத்திய போதும் கொள்ளையர்கள் சிக்கவில்லை. ஆனால் நான்கு மணி அளவில் குடியிருப்பாளர்கள் சந்தேக நபரை மீண்டும் பார்த்ததால் மீண்டும் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் விரைந்து செயற்பட்ட போலீசார் ஒருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர் சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட இருபத்தெட்டு வயதான துனிசிய நாட்டைச் சேர்ந்தவர் என தெரிய வந்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் ஆர்கோ போலீசார் மேலதிக விசாரணைகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திங்கட்கிழமை இரவு சூரிச் நகர மாவட்டம் ஒன்பதில் ஒரு ஆபரண கடை உடைக்கப்பட்டுள்ளதாக சூரிச் நகர காவல்துறை அறிவித்துள்ளது. அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் ஆபரண கடையின் நுழைவு வாயில் கதவை வாகனம் மூலம் அடித்து உடைத்துள்ளனர். இதன் பிறகு அங்கிருந்த விலை மதிப்புள்ள ஆபரணங்கள் மற்றும் சில பொருட்களை திருடியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குற்றவாளிகள் தெரியாத திசையில் தப்பி ஓடியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எவ்வளவு நகைகள் மற்றும் மதிப்புமிக்க பொருட்கள் திருடப்பட்டுள்ளன என்பதை சூரிச் நகர காவல்துறையால் இதுவரை கூற முடியவில்லை. இது தொடர்பில் தொடர்ந்து விசாரணை இடம்பெற்று வருகிறது. குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை போலீசார் தேடி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.